இன்னும் 6 வாரம் டைம், அதுக்குள்ள இந்த ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு பஞ்சாப் ஹரியானா கோர்ட் வெளிப்படையாக மோடி அரசிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுக்க மாட்டோம், சப்மிட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுல மோடி அரசாங்கம் உறுதியா இருக்கு. மோடி அரசையே கதிகலங்க வச்சிருக்கக்கூடிய இந்த முக்கியமான வழக்கை பார்த்து பயந்து பல சட்ட திருத்தங்களை மோடி அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் ஹரியானா கோர்ட்ல நடந்த வழக்குகள் என்ன, எதுக்காக 6 வாரம் மோடி அரசாங்கத்துக்கு கெடு விதித்தாங்க? நீதிமன்றம் கொடுத்த எந்த கெடுவுமே பொருட்படுத்தாம இரவோடு இரவா உட்கார்ந்து மோடி அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த முக்கியமான சட்டத்துல ஆர்டிகல் 93 சப்செக்ஷன் 2A உடனடியா திருத்திருக்காங்க. அதை திருத்தினது மட்டும் இல்லாம சில முக்கியமான ஸ்பெசிஃபைடு ரூல்ஸை அதுல ஆட் பண்ணிருக்காங்க. இந்த ரூல்ஸின் அடிப்படையிலையும் இந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையும் நீதிமன்றத்துக்கு எதிராக மோடி அரசாங்கம் செயல்படுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக நீதித்துறையை பொருட்படுத்தாத, அதை மதிக்காத மோடி அரசாங்கம் என்ன சட்ட திருத்தத்தை இரவோட இரவா பண்ணாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? Rahul Gandhi வெளிப்படையாக ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, யாரை கேட்டு இந்த சட்டத்தை நீங்க மாத்துனீங்க? இந்த சட்டத்தை மாத்துறதனூடாக இந்தியாவினுடைய எதிர்காலம் எவ்வளவு மோசமா பாதிக்கப்பட போகுது, வருங்காலத்துல ஒரு தேர்தல் கூட ஒழுங்கா நடக்க முடியாத அளவுக்கு நீங்க மாற்றத்தை செஞ்சிருக்கீங்க, இதுக்கு பின்னாடி உங்களுடைய அஜெண்டா என்னன்னு எங்களுக்கு தெரியும், இந்த சட்ட திருத்தத்தை நீங்க உடனே திரும்பி பெறணும் அப்படின்னு நேரடியாகவே பேசியிருக்காரு. இது Rahul Gandhi மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே பேசியிருக்காங்க. எதுக்காக மோடி அரசாங்கம் இரவோடு இரவா உட்கார்ந்து இந்த சட்டத்தை மாத்துறாங்க, இதுக்கு பின்னாடி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன, இந்த சட்டத்தை மாத்துறதுனால இந்தியாவினுடைய எதிர்காலம் எப்படி பாதிக்கப்பட போகுது? Mehamood Pracha அப்படிங்கக்கூடிய ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட், அவர் அட்வொகேட்டா இருக்கார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பஞ்சாப் ஹரியானா கோர்ட்ல ஒரு வழக்கை பதிவு பண்றாரு. அதாவது ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷன் எதுக்கு அவர் போடுறாரு அப்படின்னா, கடந்த ஹரியானா தேர்தலில் ஒரு மிகப்பெரிய குளறுபடிகள் நடந்திருக்கு. குறிப்பா சில பூத்துக்கள், அவர் வந்து ஸ்பெசிஃபிக்கா சில பூத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த பூத்துல எல்லாம் சில ஃப்ராட் வேலை நடந்திருக்கு, இந்த பூத்துடைய பேசிக் டாக்குமெண்ட்ஸ் எனக்கு வேணும், அந்த பூத்துடைய சிசிடிவி கேமரா எனக்கு வேணும், 17C form வேணும், அங்க தேர்தலினுடைய எலக்டோரல் லிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி பல கோரிக்கைகளை முன் வச்சு நேரடியாகவே முதல்லயே தேர்தல் ஆணையத்திட்ட வந்து அவங்க கேட்டாங்க. தேர்தல் ஆணையம் தரல. அதனால நேரடியாகவே நீங்க வந்து பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்ல போய் அவர் வந்து பெட்டிஷன் போட்டு இது குறித்தான ஒரு கேள்வியை வந்து கேட்கிறார். பஞ்சாப் ஹரியானா கோர்ட்டினுடைய நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, மோடி அரசாங்கத்தை கூப்பிட்டு, குறிப்பா எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு, இவங்க இது மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, இன்னும் 6 வாரம் நான் டைம் தர்றேன், அந்த 6 வாரத்துக்குள்ள அவங்க கேட்கக்கூடிய எல்லா தகவல்களையும் நீங்க சப்மிட் பண்ணுங்க. குறிப்பா ஹரியானா தேர்தலில் சில குளறுபடிகள் நடந்திருக்கிறதாக ஒரு முக்கியமான ஆக்டிவிஸ்ட் கேட்கும்போது நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே கோர்ட்ல ஒரு மிக முக்கியமான வாதம் நடந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் இல்ல இல்ல இவர் கேண்டிடேட்டே கிடையாது, இவர் கட்சிக்காரரே கிடையாது, இவருக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னப்போ, இல்ல இல்ல யார் கேட்டாலும், எந்த சமூக ஆர்வலர்கள் கேட்டாலும், பொதுமக்கள் கேட்டாலும், RTI போட்டு கேட்டா நீங்க இந்த தகவலை கொடுத்து தான் ஆகணும்னு நீதிமன்றம் சொல்லுச்சு. சரி, நீதிமன்றத்தினுடைய பேச்சை கேட்டு நீதிமன்றம் ஒரு 6 வாரம் கெடு கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையும் ஒழுங்கா மதிச்சு தேர்தல் ஆணையம் மோடி அரசாங்கமும் அந்த குறிப்பிட்ட ஹரியானா தேர்தலில் நடந்த அந்த பூத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, மோடி அரசாங்கம் வேற ஒரு வேலையை செஞ்சுட்டாங்க. இரவோடு இரவா உட்காந்து ஒரு சட்ட திருத்தத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தை அவங்க எதில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா 1961 கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸ், அதாவது தேர்தல் நடத்தை விதி இருக்கு பார்த்தீங்களா, 1961வது வருஷம் கொண்டு வந்த சட்டம். அந்த சட்டத்தில் சரத்து 93ல சப்செக்ஷன் 2Aல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாற்றத்தை பார்த்தா தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக 93வது ஆர்டிக்கல்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, all other papers relating to the election shall be open to the public அப்படின்னு இருக்கு. அதாவது தேர்தல் குறித்தான சில முக்கியமான ஆவணங்கள் மக்கள் ஆக்சஸ் பண்ண முடியும், மக்கள் அதை படிக்க முடியும், மக்கள் அதை பார்த்துக்க முடியும், மக்கள்கிட்ட அதை வந்து ஒப்படைக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு, இங்கே ஒரு தேர்தல் நடக்குது. ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சமூக ஆர்வலராக இருந்தாலும் சரி, ஒரு பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இருந்தாலும் இந்த டாக்குமெண்ட்டை ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தா ஆகணும். ஸோ அதுதான் சட்டமும் சொல்லுது. 1961 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து ஒரு 2 தேர்தல் நடந்ததுக்கு பிறகு இந்த ரூல்ஸ் வந்து தெளிவாக சொல்லுது. அப்போ இதுல அவங்க என்ன மாற்றத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னா, all other papers as specified in the rules relating to the election shall be open to the public அப்படின்னு மாத்துறாங்க. அதாவது அவங்க as specified in the rules அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயத்தை மாத்துறாங்க. இங்க as specified in the rules அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்ணி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வந்துட்டு இந்தந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியை இவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, தேர்தல் நேர்மையாக தான் நடந்திருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க. தேர்தல் ஆணையம் தான் தேர்தல் நடத்தியிருக்கு, கட்சி ஆளுங்கட்சி தான் தேர்தல் நடத்தியிருக்கு, தேர்தலில் மக்கள் தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, பூத் ஆஃபீஸர் இருந்திருக்காங்க, எலக்டோரல் ஆஃபீஸர்ஸ் இருந்திருக்காங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கு, டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாருமே கையெழுத்து போட்டிருக்காங்க, எல்லாமே ஜனநாயகப்படி ஓப்பனாக நடந்துச்சுன்னு நீங்க தான் சொல்றீங்க. அது உண்மையா பொய்யா அதுல சந்தேகம் இருக்குன்னு ஒரு குடிமகன் கேட்கும்போது அதை ஒப்படைக்க வேண்டியது அரசனுடைய கடமை அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, புதுசா ஒரு ரூல்ஸை கொண்டு வந்து ஒரு சில மாடிஃபிகேஷனை பண்ணி இதெல்லாம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சட்டத்தையே மாத்திடுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. கோர்ட் என்ன சொல்லுச்சு, 6 வாரம் டைம் தர்றேன், டேட்டாவை திருப்பி கொண்டு வந்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்க டேட்டாவை கொண்டு வந்து கொடுக்கணும், கொண்டு வந்து கொடுக்காம இழுத்தடிக்கலாம், அது உங்க இஷ்டம். ஆனா நீங்க சட்டத்தையே மாத்துறது எந்த வகையில் ஏற்புடையது? வழக்கமா ஆளும் கட்சிகிட்ட கோர்ட் ஒரு டாக்குமெண்ட் கேட்டால் அவங்க கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, இழுத்தடிப்பாங்க, அப்பியரே ஆக மாட்டாங்க. அப்புறம் சோலிசிட்டர் ஜெனரல் வருவார், பிரச்சனையா ஓடிக்கிட்டே இருக்கும். இது காலங்காலமாக மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பெரிய பஞ்சாயத்தா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இதுல ரொம்ப ஸ்மார்ட்டா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திலிருந்து அதிகாரி வர வேண்டிய தேவையில்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து யாரும் வர வேண்டிய தேவை கிடையாது, நாங்கள் ரூல்ஸே மாத்திரம்னு மாத்திட்டாங்க. அப்போ தேர்தல் குறித்தான ஆவணங்களை கொடுக்கறதுக்கு ஏன் மோடி அரசாங்கம் பயப்படுது? குறிப்பாக ஹரியானாவில் நடந்த தேர்தல், அதுல உங்களுக்கு என்ன பயம்? கொடுக்க வேண்டியதானே பூத்தோட சிசிடிவி ஃபுட்டேஜை ஏன் வந்து தவிர்க்கிறீங்க? அப்போ ஒருத்தன் வந்து ஒரு தேர்தல் குறித்து ஒரு தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது அதை நீங்கள் தரமாட்டேங்கிறீங்க. கடந்த காலங்களில் தேர்தலில் முறைகேடு நடந்துருச்சு அப்படின்னு பல சர்ச்சைகள் வந்துச்சு. குறிப்பாக தேர்தல் முறைகேடு அப்படின்னாலே இவிஎம் மிஷினை தான் நம்ம வந்து இங்கே இவிஎம்ல பிரச்சனை, இவிஎம்ல பிரச்சனை தான் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். இவிஎம் பிரச்சனையை தாண்டி எலக்டோரல் லிஸ்ட்டாக இருக்கட்டும், உள்ள இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜஸாக இருக்கட்டும், பூத் மெம்பர்ஸ், ஏஜென்ட்ஸு, கமிட்டிஸு, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குன்னு தான் டாக்குமெண்ட்டை கேட்குறாங்க. கொடுக்க வேண்டியதானே?
2024 MP தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு 1% ஓட்டை சொல்கிறாங்க. 10 நாள் கழிச்சு திரும்பவும் அந்த எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வந்துச்சுன்னு சொல்லும்போது 2% ஓட்டை சேர்த்து சொல்கிறாங்க. 2% ஓட்டுங்கிறது பல கோடி அதிகமாக இருக்குது, கோடிக்கணக்கான ஓட்டு அதிகமாக இருக்குது. அதை ஏன் நீங்கள் எப்படி அதிகமாச்சுன்னு சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும்? எல்லாருமே கேட்டாங்க, எதிர்கட்சி கேட்டாங்க, ஜெய்ராம் ரமேஷ் கேட்டார், Prashant Bhushan கேட்டார், எதுக்குமே பதில் சொல்ல. கேட்டால் நியூமரிக்கல் எரர்ஸ் எப்படிங்க? 1 கோடி ஓட்டு அதிகமானது நியூமரிக்கல் எரர்ஸா? அது எப்படி சாத்தியப்பட்டுச்சு? அப்போ இன்னைக்கு பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு இல்லையா, அந்த வெற்றிக்கு இந்த 1 கோடி ஓட்டு பங்களிக்கும் போது ஒரு சந்தேகம் காமன் மேனுக்கு வரத்தானே செய்யும். அப்போ அந்த காமன் மேனுடைய சந்தேகத்தை போக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை தானே. அப்போ நீங்கள் டாக்குமெண்ட்டை கொடுக்க வேண்டியது தானே, ஏன் டாக்குமெண்ட்டை கொடுக்காம நீங்கள் இழுத்தடிச்சிங்க? அப்போ இங்கே தான் சந்தேகம் வருது. நீதிமன்றம் கேட்குது, மக்கள் கேட்குறாங்க, யாருக்கிட்டையுமே எதையுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்துறீங்க. இதே மாதிரி அந்த தேர்தல் நடத்தப்போ இன்னொரு பிரச்சனை வருது. தேர்தல் முடியுது, ஃபர்ஸ்ட் ஒன்றாம் கட்ட தேர்தல், ரெண்டாம் கட்ட தேர்தல்னு வந்து ஃபேஸ் ஃபேஸாக நடத்துறீங்க. உங்களால் ஒரு தேர்தலை ஒரே ஃபேஸில் நடத்த முடியல. ஆனால் கேட்டால் ஒரு நாடு ஒரு தேர்தல் முழுக்க நான் நடத்துறேன்னு சொல்கிறீங்க. இங்கே ஒரு ஃபேஸாக தேர்தல் நடத்துறதுக்கே நீங்கள் வந்து உடச்சி உடச்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே, ரைட்டு, அப்படி தான் தேர்தல் நடத்துனீங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சு. அந்த அன்னைக்கு நைட்டு எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் மற்ற கட்சிக்காரங்க என்ன கேட்டாங்க, எவ்வளோ ஆண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் ஓட்டு போடல, அந்த லிஸ்ட்டை கொடுங்கன்னு கேட்குறாங்க. கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இதுதான் டிஜிட்டல் இந்தியாவாசே. நீங்கள் தான் இவிஎம் மிஷின் வச்சிருக்கீங்க, பட்டனை தட்டினா எல்லா டேட்டா வந்துருமே. ஆனால் நீங்கள் தரமாட்டேங்கிறீங்க. 24 மணி நேரம் இழுத்தடிச்சிங்க. சரி, ரைட்டு, 24 மணி நேரம் கழிச்சு நீங்கள் கொடுத்தீங்களா? அப்பவும் நீங்கள் கொடுக்கல. கேட்டால் என்ன சொல்கிறீங்க? இல்லை பர்சன்டேஜ் தான் கொடுப்போம், மேல் பர்சன்டேஜ் ஃபீமேல் பர்சன்டேஜ் இதை தான் நாங்கள் கொடுக்க முடியும். பர்சன்டேஜ் யார் ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். பர்சன்டேஜ் தெரிஞ்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? எங்களுக்கு தேவை நம்பர்ஸ். எவ்வளோ ஆண்கள் எவ்வளோ பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க நம்பர்ஸ் கொடுங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்பர்ஸை கொடுக்கவே இல்லை. அதாவது இந்த இவிஎம் மிஷின் வர்ற காலத்துக்கு முன்னாடியே தேர்தல் முடிஞ்சு 24 மணி நேரத்தில் தேர்தல் ஆணைய தரப்புலேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எவ்வளோ ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் நாங்கள் டிஜிட்டல் இந்தியாவாக மாறிட்டோம், இந்தியா முழுக்க நாங்கள் 5G சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவிஎம் மிஷினை கொண்டு வந்துட்டோம், விவிபேட்டை கொண்டு வந்துட்டோம், நாங்கள் டெக்னாலஜியில் எங்கேயோ போயிட்டோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் 24 மணி நேரம் கழிச்சு கூட உங்களால் டாக்குமெண்ட்ஸை கொடுக்க முடியலை. அப்போ இது எல்லாமே தேர்தல் குறித்தான பல சந்தேகங்களை எழுப்புது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு குடிமகன், ஒரு பொறுப்புள்ள குடிமகன் நேராக கோர்ட்டுக்கு போய் அப்பியர் பண்ணும்போது கோர்ட்டும் சாதகமான தீர்ப்பை கொடுக்கும்போது அதுக்கு எதிராக நீங்கள் சட்ட திருத்தத்தை மாற்றும் போது உங்கள் மேலே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான் வருது. இதைத்தான் நேரடியாகவே Rahul Gandhi கேட்டிருக்காங்க, ஜெயராம் ரமேஷ் கேட்குறாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்காங்க, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. தேர்தல் சட்ட விதிகளை உங்களை யார் மாற்ற சொன்னது? இப்படி நீங்கள் மாத்துறதுனால ஏற்கனவே தேர்தலின் மீது நம்பகத்தன்மை இல்லாத மக்களுக்கு மேலும் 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 சிக்கலாக மாறப்போகுது. தேர்தல் ஒன்று தான் மக்களுக்கு இறுதியான விஷயம், ஒரே ஒரு ஓட்டு தான். அந்த ஓட்டுக்காக தான் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அந்த ஓட்டு போடும்போது எல்லாம் என்ன நம்புறான், நாம யாருக்கு ஓட்டு போடுறோமோ அவங்க தான்ப்பா தேர்ந்தெடுக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கான். அந்த நம்பிக்கையில் குலைக்கிற மாதிரி நீங்கள் எல்லா சட்ட திருத்தத்தையும் நீங்கள் மாற்றிருக்கீங்க. இப்போ இதில் இன்னொரு அடிஷனலான ஒரு பெரிய சந்தேகம் எங்கே வருது அப்படின்னா, சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி நியூஸ் லாண்ட்ரி அப்படிங்கக்கூடிய பத்திரிக்கை ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆய்வில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 2024 தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தலில் பாஜக இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வெற்றிக்கு இடையில ரொம்ப மைக்ரோ லெவல் 1%, 0.5% தான் பல தொகுதிகளில் வந்து தேர்தல் வெற்றியை முடிவு பண்ணியிருக்கு. அதாவது இன்னும் வெளிப்பட சொல்ல போனால் 2000 ஓட்டு, 3000 ஓட்டு இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா. குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ஓட்டுக்குள்ளே தான் பாஜகவையும் அதே சமயத்தில் இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெற்றி வாய்ப்பு முடிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை அவங்களோட பத்திரிகையாளர் டீம் எல்லாம் கூப்பிட்டு போய் ஒரு பெரிய ஆய்வு பண்ணுறாங்க. குறிப்பாக எங்கெங்கெல்லாம் இந்த வெற்றி தோல்வி மினிமம் 1%லேருந்து 2% வரைக்கும் இந்த டிஃபரன்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 3 தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒன்று உத்தரப்பிரதேசத்தில் ஃபரீதாபாத், இன்னொன்று உத்தரப்பிரதேசத்தில் மீரத்து, இன்னொன்று டெல்லியில் இருக்கக்கூடிய சாந்தினி சவுக். இந்த 3 இடத்துல இவங்க வந்து ஆய்வு பண்ணுறாங்க. இப்படி ஆய்வு பண்ணும்போது ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் வெளியே வந்திருக்கு. வழக்கமாக ஃப்ராடு அப்படின்னா இவிஎம் ஃப்ராடை தான் நம்ம சொல்லுவோம். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த எலக்டோரல் லிஸ்ட் யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடுறதுக்கு உரிமை இல்லவங்கன்னு ஒரு பட்டியலை தேர்தல் ஆணையம் ப்ரிப்பேர் பண்ணது இல்லையா, அந்த பட்டியலே பெரிய ஃப்ராடு நடந்துச்சு அப்படின்னு அவங்க ஆதாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க 3 எக்ஸாம்பிள் காமிக்கிறாங்க. இப்போ ஃபரீதாபாத்தில் அவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபி எம்பி ஜெயிச்சிட்டார். அவர் ஜெயிச்சது 2678 ஓட்டில் ஜெயிச்சிருக்காரு. ஆனால் அங்கே 32,000 வாக்காளர்களுக்கு ஓட்டே இல்லைன்னு கழிச்சிட்டாங்க லிஸ்ட்லேருந்து, அவங்க பேரெல்லாம் தூக்கிட்டாங்க. அந்த மக்கள்லாம் அந்த தொகுதியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று முஸ்லீமாக இருக்காங்க, யாதவா இருக்காங்க. இந்த முஸ்லீமும் யாதவும் யாரும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அப்போ பிஜேபிக்கு ஓட்டு போடாத ஒரு பெரிய தேர்தல் பட்டியல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கான்ஸ்டியூன்சியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமாக முஸ்லீம் மக்களும் யாதவ மக்களும் ஓபிசி மக்களும் வாழக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஓட்டு போடுறவங்களை நீக்கியிருக்காங்க பட்டியலிருந்து. இப்போ இந்த 32,000 பேர் ஓட்டு மட்டும் நீக்கப்படாமல் இருந்திருந்துச்சு அப்படின்னா அந்த தொகுதியில் பாஜக எம்பி ஜெயிச்சிருக்க மாட்டார். அடுத்தது இதே மாதிரி மீரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அந்த ஓட்டாளர் பட்டியலை ரிவைஸ் பண்ணி பார்க்கும்போது 27% ஓட்டு திடீர்னு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு 1 லட்சம் பேர் திடீர்னு ஓட்டு போட வந்திருக்கான். இவன் எல்லாம் யாரு, இவனுக்கு எப்படி ஓட்டுரிமை கிடைச்சி, எப்படி இந்த கான்ஸ்டியூன்சிக்குள்ள இவன் வந்தான்னு பார்க்கும்போது பல சந்தேகங்கள் வருது. இப்போ இவன் எல்லாரும் உள்ள வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா 10,000 வாக்கு வித்தியாசத்தில் பாஜக எம்பி ஜெயிக்கிறார். 1 லட்சம் வாக்காளர்கள் திடீர்னு அதிகமாகறாங்க. அந்த பட்டியலில் வந்து 1 லட்சம் பேர்த்தோட பேர் திடீர் திடீர்னு வருது. ஒரு 15 நாள் 20 நாளுக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு அவங்க பேர் ஆட் பண்ணப்படுது, அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கப்படுது. அப்புறம் தேர்தல் நடக்குது, 10,000 வாக்கு வித்தியாசத்தில் அந்த பாஜக எம்பி ஜெயிக்கிறாரு. இங்கே தான் சந்தேகமாக வந்திருக்கு. இதை குறித்து டீட்டெயிலாக ஆய்வு பண்ணியிருக்காங்க நியூசிலாந்து. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சாந்தினி சவுக் பெரும்பாலும் இந்த ஓட்டு அதிகமானதும் சரி, வாக்காளர் பேர் நீக்கப்பட்டது எல்லாமே முஸ்லீமா இருக்கு, யாதவா இருக்கு, ஓபிசியா இருக்கு. இவங்க யாருமே பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க உத்தரப்பிரதேசத்தில். உயர் ஜாதி அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா உயர் ஜாதிக்காரன் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவான் அப்படின்னு அவங்க உறுதியாக நம்புறாங்க. இப்படி இவ்வளவு டீட்டெயிலான ஒரு ரிசர்ச்சை நியூஸ் லாண்ட்ரி ரொம்ப தெளிவாக வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஏதோ நாங்கள் வந்து பேப்பர் வச்சு பண்ண ரிசர்ச் கிடையாது, 4000 வீட்டுக்கு போய் நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கோம். ஒரு 3 தொகுதி எடுத்துக்கிறாங்க. அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எத்தனை 5000 6000 பூத் இருக்குது அப்படின்னா அந்த பூத்தில் போய் அந்த பூத்து செயல்பட்ட இடத்தினுடைய டாக்குமெண்ட் எடுக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த பூத்து லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பேரில் யார் யாரெல்லாம் செத்துட்டாங்க, யார் உயிரோடு இருக்காங்க, யார் யார் வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு மென்ஷன் பண்ணதோ அவங்க வீடுகள்லாம் தேடி போகிறாங்க. இவங்க யார் யாரெல்லாம் செத்துட்டாங்கன்னு சொன்னாங்களோ அவங்களாம் உயிரோடு இருக்கான். இவன் செத்துட்டான், இவனுக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஏன் நீ ஓட்டு போடலன்னு கேட்டால், நான் பூத்துக்கு போனால் எனக்கு ஓட்டு இல்லைன்ட்டாங்க அப்படிங்குது.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவன் ஷிஃப்ட் ஆகி போயிட்டான் ஒருத்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா பேர் டீட்டெயில் எல்லா டீட்டெயில்ஸ் அந்த பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க. இவன் வீட்டுக்கெல்லாம் காலி பண்ணிட்டு ஷிஃப்ட் ஆகி போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போய் பத்திரிகையாளர் பார்க்குறாங்க, அவன் ஷிஃப்டே ஆகல, அந்த ஊரில் அதே வீட்டில் அப்படியே தான் இருக்கான். அவனுக்கு ஓட்டே இல்லை. ஏன் ஓட்டு போடலன்னு கேட்டால், நான் போனேன் உனக்கு ஓட்டே இல்லைன்ட்டாங்க, உனக்கு வந்து இன்னும் ஓட்டு போடுறதுக்கான வயசு வரல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அந்த வாக்காளர் என்ன சொல்றாரு, நான் போன தேர்தலையே ஓட்டு போட்டிருக்கேன், எனக்கு இந்த தேர்தலில் ஓட்டு போட வயசு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பதிவு பண்ணுறாரு. இது எல்லாமே ஆதாரமாக நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ரெக்கார்ட் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஆய்வு இதெல்லாமே ரெண்டு பாகமாக கற்று வெளியிட்டிருக்காங்க. அப்போது இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் குளறுபடி நடந்திருக்கு, அங்கே வந்து எக்கச்சக்கமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, அதில் பெரும்பாலும் முஸ்லீமாக இருக்காங்க, மராத்தாவாக இருக்காங்க, ஓபிசியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆந்திராவில் இது மாதிரியான எலக்டோரல் சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி 70 FIR பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரிசால இவங்க வந்து வாக்காளர்கள் வந்து பட்டியல் நீக்கத்தில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பிஜு ஜனதாதள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு வழக்கு பதிஞ்சிருக்காங்க. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் 70 அசம்பிளியில் வந்து ஃப்ராடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஹரியானாவில் பிரச்சனை நடந்திருக்குன்னு வழக்கு போட்டிருக்காங்க. இவ்வளவு தூரம் தேர்தலில் குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை சந்தேகத்தை ஒவ்வொருத்தரும் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க, டாக்குமெண்ட்டை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. பத்திரிக்கை போய் மிகப்பெரிய ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு பாஜகவுக்கு இருக்கு. ஆனால் பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த எதையுமே கண்டுக்காம நீங்கள் போய் ஆய்வாக பண்ணுறீங்க. இப்போ வந்து நியூஸ் லாண்ட்ரி போய் ஆய்வு பண்ணியிருக்கான், எந்தெந்த பூத்து, அந்த பூத்தோட details, CCTV footage, electoral details, 17C form எல்லாம் பார்த்துருக்கான். இனிமேல் அந்த டாக்குமெண்ட்டே இவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுடா, கிடைச்சாதானே இவங்க ஆய்வு பண்ணுவாங்க, கிடைச்சாதானே நான் இதை கண்டுபிடிக்கிறேன் அதை கண்டுபிடிக்கிறேன்னு கண்டதையும் சொல்லிட்டு இருப்பாங்க. எதையும் இவங்க சொல்லக்கூடாது, எந்த டாக்குமெண்ட் இருக்கக்கூடாது, மொத்தமாக ஊற்றி மூடுங்கன்னு சொல்லி சட்ட திருத்தத்தை மாற்றிட்டாங்க. இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண குடிமகன் கோர்ட்டுக்கு போய் அப்ரோச் பண்ணுறான், கவர்மெண்ட்டு தர முடியாதுன்னு சட்ட திருத்தத்தை பண்ணுது. இப்போ கோர்ட்டு என்ன பண்ண போகுது? ஒரு சாமானிய குடிமகனால ஒரு தெருவில் நின்று போராட முடியும். ஆனால் கோர்ட்டுக்கு ஒரு ரோல் இருக்குல்ல, உச்சநீதிமன்றம் ஒன்று இருக்குல்ல, நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இப்படியெல்லாம் சட்ட திருத்தத்தை மாற்றி தேர்தல் குறித்தான வெளிப்படைத்தன்மை இல்லாமல் பண்ணால் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஆபத்து எதிர்காலத்தில் வரும் அப்படிங்கிறது கோர்ட்டுக்கு நல்லாவே தெரியும். எதிர்காலத்தில் யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணும் அப்படிங்கிறத தேர்தலுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க. இப்போ நான் ஒரு தொகுதியில் போய் ஒரு எம்பியாக நின்று தேர்தலுக்கு வர்றேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு ஆளாக இருந்தேன்னா நான் அசஸ் பண்ணலாம். அப்பா இந்த என்னோடய கான்ஸ்டியூன்சியில் இந்தந்த ஊரில் இந்தந்த லிஸ்ட்டு பூத்தில் எனக்கு ஓட்டு வராது, ஸோ அங்கே என் ஜாதிக்காரன் கிடையாது, இங்கே என் ஜாதிக்காரன் கிடையாது, அங்கே என் மதத்துக்காரன் கிடையாது, இங்கே என் மதத்துக்காரன் கிடையாது, அங்கே என் கட்சிக்காரன் கிடையாது, இங்கே என் கட்சிக்காரன் கிடையாது அப்படின்னு ஒரு வெரைட்டியாக ஒருத்தர் பட்டியலை ரெடி பண்ணி இந்தந்த பூத்துலேருந்து ஒரு பூத்துக்கு ஒரு 100 பேர் 200 பேர் பேரை தூக்கி விட்டோன்னு வச்சுங்களேன் மொத்த கான்ஸ்டியூன்சியில், அப்புறம் நம்ம ஈஸியாக ஜெயிச்சு வந்துடலாம். ஸோ அப்போ இந்த வேலையை யார் செய்கிறாங்க? முழுக்க முழுக்க உட்காந்து ஒரு பாஜகக்காரன் அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியோட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ தேர்தல் ஆணையமே இந்த கூட்டு சதியில் ஈடுபடுதா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு வருது. வழக்கமாக இவிஎம் தான் தேர்தல் முறைகேடுல பிரச்சனையாக மாறும். இன்னைக்கு ஓட்டர் லிஸ்ட்டே பிரச்சனையாக மாறிடுச்சு. ஓட்டர் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறது தேர்தல் ஆணையம், குறிப்பாக பூத் ஆஃபீஸர்ஸ். பூத் ஆஃபீஸரோட துணை இல்லாமல் இந்த எந்த ஃப்ராடுமே நடக்காது. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகுது? இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் என்ன பண்ண போகுது? தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இது வரைக்கும் என்னென்னலாம் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கோ இது எல்லாத்துக்கும் பதில் தரணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஆணையிடுமா இடாதா? இது எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே வந்து பல்வேறு சர்ச்சையான விஷயங்களை தொடர்ச்சியாக ஈடுபட்டது நமக்கு கடந்த கால வரலாறு தெரியும். கடந்த தேர்தலில் 2024 தேர்தலில் மோடி எவ்வளவு வயலேஷனாக பேசினார், மதம் குறித்து பேசினார், ஜாதி குறித்து பேசினார். இது எல்லாத்தையும் எந்த ஆக்ஷனுமே அவர் மேலே எடுக்கப்படலை. முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமாகவே தேர்தல் ஆணையம் செயல்பட்டுச்சு. அப்போ கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் நம்ம ஃபேவராக செயல்படாது. இப்போ இறுதியான ஒரே நம்பிக்கை உச்சநீதிமன்றம் தான். இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் நேரடியாகவே தலையிட்டு ஒரு முறையான தீர்ப்பை கொடுக்குமா? இந்தியாவில் வரக்கூடிய எதிர்காலங்களில் தேர்தல் ஒழுங்காக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே இறுதி இடம் அப்படிங்கிறது நீதிமன்றமாக மட்டும்தான் இருக்குது. நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் அவர்கள் செய்யக்கூடிய இந்த தில்லுமுல்லையும் அம்பலப்படுத்தி கண்டிக்குமா அப்படிங்கிறது நம்மளுடைய முக்கியமான கேள்வியாக இருக்குது. குறிப்பாக இந்த சட்ட திருத்தத்தை இந்த மோடி அரசாங்கம் திரும்பி பெற மாதிரியான உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் கொடுக்குமா அப்படின்னு நம்ம வர நாட்களில் பார்ப்போம்.